உள்ளுக்குள்ள இப்போ அந்த டைவ் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட் எல்லாம் விற்கிறது.
சரி, அப்போ பிறகு சந்திப்போம்.
இந்த இடத்துக்கு பேர் வந்து அலஸ் கார்டன். இப்போ அடுத்தது வந்து புறாமலை போகிறோம். சின்ன ஹாட்டும் பாருங்க, இந்த பனையோடைய அலை செஞ்சிருக்கு. வேவ்ஸ்ன்னு ஒரு சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட்.
அப்போ மற்ற எடுக்கணும்.
எப்படி இருந்துச்சு இந்த போட் ட்ரிப்?
Wait.
ஆ great.
Wait.
Juice பாரா இது? இது என்ன சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட்டு? ஆ ரைட். நல்ல வடிவாலாம் கீறி வச்சுக்கிறீங்க. என்னென்ன ஜூஸ் வச்சுருக்கிறீங்க? இன்னும் பார்த்தீங்கன்னா டைவ் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது. இங்கே வந்து இந்த டைவ் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட் எல்லாம் விற்கிறதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கோகோனட் Beach ரெஸ்டாரண்ட்டோடாக இங்கே இருக்கிற சாமான் எல்லாத்தையும் இதில் லிஸ்ட் போட்டிருக்காங்க. இதுதான் அந்த ரெஸ்டாரண்ட். இன்னும் அதில் வந்து டைவர்ஸ் சென்டர்ஸ் ஒன்று இருக்குது. அதில் போனீங்கன்னா நீங்கள் டைவர்ஸ் சம்மந்தமான இது எல்லாத்தையும் அதில் இன்ஃபர்மேஷன் எல்லாமே இதில் கிடக்கு. இது சம்மந்தமான டீட்டெயில் உங்கள்கிட்ட கேட்டால் எல்லாம் சொல்லுவீங்களா? ஆ ரைட்டு. எல்லாம் இருக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட். ரோஷன் என்ன நடக்குது? என்ன ரெண்டு பேரும் மூஞ்சல் ஒன்று பிடிச்சிட்டீங்களா உங்களோட? ஆ ரிலாக்ஸ் ஆகிருக்கிறீங்க. நீ ஏன் வெயிலுக்குள்ள ஆயிர? வா, இன்னும் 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 ஒரு இடத்துக்கு கொண்டு வரீங்க வா. ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வரும் வா. இறங்கி வா, இறங்கி வா. இது பாருங்க, இல்லை நாட்டு கொடி இருக்குது. இந்த நாடு தெரியல. இங்கே வா. இப்போ மகனை ஒரு ஸ்விங் மாதிரி ஒன்று இருக்குது. இல்லை இல்லை, இங்கே அந்த ஸ்விங்கில் ஒன்றே காட்டுறீங்க வா. அப்படி இல்லை ரோஷன், மேலே ஏறிடு. இங்கே இப்படி இல்லை, இதில் ஏறிடு. ஆ இது இல்லை, இதில் பரவாயில்ல, நீ காலை வச்சு.
But there's water inside.
இல்லை நான் அப்படி இல்லை, இதில் ஏறிடு.
Scared right now.
இவர் ஜூஸ் முடியும். பிஜன் ஐலாண்டில் போயிட்டு நாங்கள் குளிப்போம். ஓகே, எங்கே போகிற? மேலே வந்து இன்றைக்கு இந்த இடம் வந்து மேலே எனக்கு நல்லா பிடிச்சி கொண்டுச்சு. சரியான சந்தோஷம். இங்கே பாருங்க, ஒவ்வொரு இடத்துக்கும் எவ்வளோ கிலோமீட்டர் வரும். Trincomalee to Arugam Bay 247 kilometre, Ella 266, Trincomalee to airport 235, Trincomalee Sigiriya 99. இந்த ஆட்டோ வந்து நிற்கிது. இப்போ நாங்கள் அடுத்த ட்ரிப் புறாமலைக்கு போகிறோம். புறாமலை எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். வாங்க எல்லோரும் போவோம்.
சாப்பாடு பார்ப்போம், கடை தெரியும்.
ஹாய், இப்போ புறாமலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ போகிற வழியில் ஒரு பெட்ரோல் ஸ்டேஷனில் நின்று ஃபியூல் அடிக்கிறேன். பாருங்கள், இங்கே பெட்ரோல் ஸ்டேஷன் இப்படி தான் இங்கே இருக்கும். வந்து இந்த டுக் டுக்கு நாங்கள் ஃபியூல் அடிக்கிறோம். இப்போ நாங்கள் நிலாவளிக்கு போகிற இடத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் பாருனாங்கள. புறாமலைக்கு போகிறதுக்கு முன்னே கொஞ்சம் சாப்பாடு கட்டிட்டு புறாமலை போவோம். ஏன்னா அங்கே போனால் பசிக்கும் எங்களுக்கு. சாப்பாடை கட்டி போட்டு அங்கே புறாமலையில் ஒன்று சாப்பிட போகிறோம். இப்போ அதுக்காக தான் நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று வந்து நாங்கள் இங்கே இவ்வளோ இவ்வளோ கறியெல்லாம் இருக்கீங்க. இங்கே தான் நாங்கள் சாப்பாடு எடுக்கிறோம். இங்கே சாப்பாடு எடுத்துகிட்டு தான் நாங்கள் புறாமலைக்கு போவோம். இப்போ நாங்கள் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் அடுத்த ட்ரிப் வந்து புறாமலைக்கு போகிறோம். இப்போ இந்த பாதை வந்து இல்லை நிலாவளிக்கு போய் கொண்டிருக்குது. நீங்கள் போகிறீங்களா? ஆ ஆ
கடல் குளிச்சுட்டு வந்து குளிக்கிறேன்னா குளிக்கக்கூடிய சகல வசதியும் பார்க்கின்ல இருக்கேன்.
ஆ இங்கே இருக்கா? ஆ சரி சரி, ஓகே. அது என்னடா அன்றைக்கி தண்ணிக்குள்ளே நினைச்ச வரலோ, அதுக்கு பிறகு ஏதோ ஒரு சின்ன ஒரு ஆப்ஷன். இதுதான் நிலாவளி Beach. இந்த நிலாவளி பீச்சுக்கு வந்துட்டு அந்த பாருங்க, பீச்சை கண்ணனோட அவனும் ஓடிட்டான். அவனுக்கு குளிக்கிற பைத்தியம் ஒன்று இருக்குது. எல்லாம் ஃபாரினர்ஸ் தான் நிற்கிறாங்க. இந்த பெருசாக ஆழம் இல்லை, நிற்கிறாங்க. இடுப்பளவில் தான் தண்ணி நிற்கிது. தூக்கி அடிக்குது கடவுளே. புறாமலை அதில் தெரியுது. அந்த புறாமலைக்கு தான் இப்போ போகிறோம். இதுதான் கிடக்கிற நிலாவளி Beach. எப்படி இருக்குது நிலாவளி Beach? இப்போ இதுதான் போட் எடுத்துருந்தா அதில் தெரியுது புறாமலை, அங்கே போகிறோம். போனால் இவ்வளவு விஷயமும் பார்க்கலாம். ஏண்டா அங்கே கோரல்ஸ் எல்லாம் கணக்கு இருக்கான்.
உங்களோட பாஸ்போர்ட் லைசன்ஸ் இருக்கா?
இல்லை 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 இல்லை, எல்லாம் வீட்டை விட்டு வந்துட்டேன்.
வீட்டை கடலில்
இப்போ என்னென்னா நாங்கள் இதில் டிக்கெட் எடுக்கிற எங்கே Pigeon island போகிற டிக்கெட் எடுக்கிறதுக்காக நாங்கள் நிற்கிறோம்.
ஐசி எடுத்து அனுப்பிடுமா?
இங்கே எல்லார்ட்டையும் ஐடி கேட்குறாங்க. ஐடி நம்பர் கொடுத்தா தானே விடுவாங்க.
இதில் போகிறதுக்கான இந்த நுழைவு கட்டணம் வயது வந்தோருக்கு அவ்வளோ புறாமலை தேசிய பூங்காவுக்கான போகிறதுக்கு படகு ஓட்டுநருக்கு 150, படகு சென்று நிறுத்துவதற்கான கட்டணம் அது இது பட்டு சீட்டு. ஆனால் வெளிநாட்டுக்காரருக்கு வேறு, இந்த ஃபாரின் அடல்ட்டுக்கு பாருங்க 25. எத்தனையோ இழுபறிக்கு பிறகு இப்போ தான் எங்களுக்கு போகிறதுக்கான டிக்கெட்டெல்லாம் தந்திருக்கிறாங்க. ஐசி பிரச்சனை ஒன்று வந்தது. அதுக்கு பிறகு இப்போ டிக்கெட் எல்லாம் எடுத்தாச்சு. போகிறது போட்டில் போகிறதுக்காக இப்போ வெயிட் பண்ணி நிற்கிறோம். இந்த ஆள் இருக்கான் தானே, ஒரு பொல்லாத ஆள் ஒருத்தன்
என்னடா நீண்டுக்கு வந்தால் ஏன்னா
பிரச்சனை பண்ணி நிற்கிறான், முடுறான் இல்லை. இந்த போட் ரெண்டு வந்துட்டு ரெண்டு போட்லாம் நான் ஓ ரெண்டு தான் ஒன்றும் செய்யலை. இங்கே இதில் 8 சீட்டு இருக்கே.
இது போகலாமா?
ஆ இங்கே இப்போ பாருங்கள், இதில் இவன் என்னென்னா ஒரு போட்டில் 7 பேர் தான் போகலாமுண்டு பிரச்சனை பண்ணி கொண்டு இருந்தாங்க. ஏண்டா நாங்கள் 8 பேர் இருக்கிறோம், 8 பேர் ஒரு போட்டில் ஏற்றலாதான் மாதிரி இதுண்டு அவன் 2 போட் போடுறதுக்காக சட்டம் அது இதுன்றெல்லாம் சொல்லி கதைச்சி இப்போ வந்து 2 போட் போட்டிருக்கு. இப்போ 2 போட்டில் நாங்கள் புறாமலை போகிறோம். இங்கே இப்போ 2 போட் வந்திருக்கு. 4 4 பேராக 2 போட்டில் போகிறோம்.
மேலுக்கு வாங்க, மேலுக்கு வாங்க தம்பி, வாங்க மேலுக்கு.
ரோஷன் மேலவா
தான் வருவாங்க.
பி ஃபைன் இஞ்சி பி ஃபைன் ஒன்று போதும் தான் அவங்க அடிக்க போகுது.
அடிக்க போதாங்க.
இந்த அடுத்தது பெருசாகுது.
இந்திரன் சொல்லுங்க. இந்த இந்திரனன்
அடிக்க போது கேமராவை மறையுங்க.
இங்கே போகுது, இந்த போகுது.
விட மாட்டாங்க, விட மாட்டாங்க, விட.
டேய் ரோஷன், புறாமலை கிட்ட வந்துட்டோம். புறாமலைக்கு நாங்கள் வந்துட்டோம். இங்கே கொண்டு வந்து பார்க் பண்ணுறாங்க. இதில் வாசலில் பார்ப்பாங்களா அப்படி இப்படின்னா அங்கே ஒன்றும் பார்க்குறாங்க இல்லை.
பப்பரப்பாண்டு வச்சா அப்புறம் எங்க விடுறது? போட்டை நேரம் அகட்டி வைக்கணும்.
எங்க இருக்கு, எங்க இருக்கு? விட
இங்கே அகட்டி வச்சிருந்தீங்க நேரத்தை இருக்கிற இங்க தள்ளி பயிர் செய்யணும்.
அவன அதுல எங்க விடையிலான்னு தெரியும்.
இவ்வளவு இடைவெளி எப்படி வச்சிருந்த அவங்க அதை அளவுறான்.
அப்ப அவன்ட போடக்குள்ள விடுறது நல்ல விடுவேன்.
நான் டிக்கெட் செக் பண்ணுறாங்க. இல்லை அன்றைக்கி தான் நான் வச்சுக்கிறேன்.
மேல கொண்டு வரும் பிரச்சனை
ஷூரா பாரம்.
இல்ல இல்ல.
அது 3க்கா 2க்கா பேபி?
3 ரூபா கட்டுங்க
3க்கா 2க்கா? ரெண்டா ரெண்டா.
அண்ணன். அந்த காலத்தை நீங்க வாங்குங்க.
அடிக்க போறான்.
அது தமிழ் நீங்கள் உங்களுக்கு வேணுமா?
இல்லை, எனக்கு இல்லை. அங்கே மூன்று இங்கே மூன்று சொன்னாங்க வந்துச்சு.
டைம் அப்போ கேட்டவன்டா. அங்க மூண்டா போட்ட நீங்க.
ஆ இல்லை, அவ தான் வேண்டாம். மூணுக்கா ரெண்டுக்கா? ஆ ரெண்டுக்கா அது.
ப்ரோ இங்கே வந்து Snorkelling தான் பெஸ்ட். ஓகே, உங்களுக்கு ஸ்விம்மிங் பண்ண முடியாட்டி நாங்கள் இங்கே கூட்டி வந்து ஷாக்கெல்லாம் காட்டுவோம், ஷார்க் டர்ட்டில் காட்டுவோம்.
ஆ ஷார்க் டேட்டில்?
ஓ
ஆ ரைட்டா. இல்லை அவர் சின்னவருக்கு தான் அது.
இல்லை, அவங்க எல்லாம் பார்க்கலாம் தானே. ரோமன்ஸ் தான் அவங்க ஸ்விம்மிங் பண்ண தேவையில்லை.
ஆ ரைட்டா.
எங்கள்கிட்ட ரிங் இருக்குது, நாங்கள் கைட் பண்ணுறதுனால கூட்டி வந்து காட்டுவோம். ஓகேண்டா?
ஆ அப்படின்னு வந்து கேட்குறோம், வந்து கேட்குறோம்.
ஆமாம், அது ரெண்டு சாமான் தருவாங்க, வாங்க போட்டில்.
ஆ சரியா.
Hey Dad, bring back. Dad, bring back.
Roshan அந்த தருவாங்களா? அதை போய் பண்ணிக்கிட்டு வா. அந்த Snorkelling
இல்ல, நான் வாங்கிட்டு வரேன்.
என்ன தேவையில்லை, என்ன தேவையில்லை. நான் சும்மா குளிக்கிறேன்னு அவர் தான் Snorkelling பண்ண போகிறாரு.
ரெண்டு வாங்கிட்டீங்க.
ஓ, அதான் அடுத்து அவர் சைக்கிள்
ரோஷன்
ரோஷன் போய் எடுத்துகிட்டு வாங்க அதை. இப்போ இது ரெண்டு பேருக்கு தான் நாங்கள் இந்த Snorkelling கிட்ட எடுத்து நாங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் எல்லோரும் வந்து வாங்குறாங்க. அங்கே தான் போய் குளிக்கிறது போல் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் இந்த குட்டி தீவில் இருக்கிற மரங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. எல்லாம் டூரிஸ்ட் எல்லாம் வந்துருக்கிறாங்க. Pigeon Island National Park, Department of Wild Conservation. வாங்க இந்த ஐலண்டை போய் சுற்றி பார்ப்போம். என்ன சாமான எல்லாம் இது? ஆ அந்த லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டா செய்யணும்.
வாங்கின காசு விடணும்.
அப்போ நாங்கள் அந்த நீந்துற இடத்துக்கு போகிறோம். இதெல்லாம் அந்த நீந்துறதாக்கும். அந்த சீக்ரெட் Beach நாங்கால ஏதோ ஒன்று இருக்குது. ஒளிஞ்சு நான் போய் சாப்பிடணும். வேண்டாம், இங்கே சாப்பிட விட மாட்டாங்களா? இங்கே சாப்பிட விட மாட்டாங்களா? அதில் நான் ஒளிஞ்சு தான் போயிட்டு சாப்பிடணும், காட்டுக்குள்ளே போயிட்டு. ஆ என்ன இது சரியான காடு தான் இது.
எங்கால அது இருக்க மாட்டாங்க.
ஆ இண்டியா. ஓ விழுந்து வச்சா
பார்த்தீங்களா? நல்ல கண் பார்த்தீங்களா?
என்னட்டு தான் விழுந்து ஐயா.
என்ன நடக்குச்சுப்பா?
வாங்க நாங்கள் இதுக்கு இருப்போம். இதுக்கு இருந்து ஒருத்தருக்கும் தெரியாமல் சாப்பிடுவோம்.
ஓ, இது வேப்ப மரம் தான். வேப்ப மரம்.
அது வேப்ப மரம்
இல்ல, இது அந்த மர
பாருங்க. இந்த இந்த இப்போ நாங்கள் ஒரு கடலுக்கு பக்கத்து, இந்த பக்கத்து கடல் தெரியுது.
இருக்கல ரொம்ப இல்ல.
இந்த கடலுக்கு நடுவில் ஒரு காடு மாதிரி ஒரு இடம். இதுக்குள்ளே தான் இருந்து சாப்பிட போகிறோம். என்ன சாப்பிட எல்லாம் இல்லை.
4 அதில் 2 எடுங்க.
ஓகே, நாங்கள் இப்போ வந்து சாப்பிட போகிறோம்.
இது இது கடல்ல வர்ற மரங்கள் தான் இது.
எங்களை சாப்பாடு எல்லாத்தையும் முடிஞ்சு
இதுக்குள்ள கிழிஞ்சு போடுங்க, நான் அதுக்கா போடுறீங்க.
இங்கே ரெண்டு பேரும் Snorkelling பண்ணுற போயினா நான் போகல.
அம்மா கோகுல்.
நான் லைட்டாக நீந்துவேன். நான் Snorkelling பண்ணல. இவர் தான் போக போகிறேன்.
சுத்தி பார்த்துட்டு. அம்மா சுத்தி பார்க்க கேப்ப இல்ல.
சுற்றி பார்த்துட்டு அங்கால தான் ஒரு நல்ல வடிவான இடம் ஒன்று இருக்குது, அங்கால போகலாம்.
இப்போ இதில் இருக்கிற ஆட்கள்லாம் Snorkelling போயினா அதில் இந்த மகன் அவரோட சின்ன பையன் ரெண்டு பேரெல்லாம் போயினா. சுறா இந்த வாரம் சுறா வந்தது, இந்த குட்டி சுறா உண்டு.
அவர் டான்ஸ் ஆடுறதை எடுத்துக்கிட்டாக்கு.
அது கல்லு மெதுவாக தான் வச்சு வச்சு போகணும்.
அவன் அந்த இது போட்டு கொண்டு போனான்.
அவன் அந்த ஷூவோட போட்டான்.
அவங்க ஓ செருப்பு பேருந்து போயிடும்.
மோந்தன் செருப்போட போய் அங்கே ஒன்றும் செய்ய மாட்டீங்க.
செருப்பு கவனம், கலண்டு போயிடும். செருப்போட போயிட்டே அவ்வளோ தூரம்.
ரோஷன் இழுத்து கொண்டு வர, நாய்க்குட்டியை கொண்டு வர.
தம்பி
எப்படி மிஸ்டர், எப்படி இருந்துச்சு ஸ்விம்மிங்?
Good. Have a go again.
நான் அங்கால Secret பீச்சுக்கு போவோம் வாங்க. அங்கால அங்கால போவோம்,
Vadivel மாதிரி இல்ல டான்ஸ் ஆடினே.
அங்கால போவோம்.
நாங்கள் ஜெயிக்கல, நீங்க சுத்தி கொண்டு வாங்க.
அங்கால எப்படியா போகணும் நீங்களும்?
சரி அங்கே. இப்போ நாங்கள் இந்த கரையில் வந்து நீந்தினாங்க. இனி அடுத்த இந்த Pigeon island அடுத்த கரைக்கு நாங்கள் நீந்த போக போகிறோம். அது சொல்கிற சீக்ரெட் பீச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதுதான் அடுத்த Beach. இது வித்தியாசமாக இருக்கு. இது கொஞ்சம் சூப்பராக இருக்கு. என்ன இது நல்லா இருக்கு. இது ஆக்களே இல்லை. ரோஷன், இதே எப்படி இருக்கு? இதே எப்படி? இதுதான் சீக்ரெட் Beach. ஓடு. அவையில் எல்லாரும் தாங்கிட்டுன்னு நான் இன்னும் கொஞ்சம் உண்மையில இந்த கடற்கரையான விசேஷம் என்னென்னா, இந்த தண்ணி எல்லாம் அந்த பளிங்கு கலரில் இருக்குது. அப்படியே இந்த கிறிஸ்டல் கிளியர் மாதிரி உள்ளுக்குள்ளே இப்போ அந்த Snorkelling கோகுல்ஸ் போட்டுட்டு உள்ளுக்குள்ளே போய்க்கல அந்த ஃபிஷ் எல்லாம் இருக்குது. பார்க்க சும்மா அந்த மாதிரி அழகாக இருக்குது. அங்கே அப்புறம் வா வா, இவ்வளோ நேரம் 2 ஹவர்ஸ்க்கு மேலே குளிச்சு போட்டு பேர் இன்னும் காணா நினைக்கிறார்.
நீ இறங்குற இல்லை.
வாங்க போவோம்.
இது எப்படி அவங்கள்ட்ட பேரம் கொடுக்குறானே இல்லை.
Calm down, man. You gotta calm, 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 calm.
எங்கள் மம்மியோட முதுகிலே நாங்கள் மண்ணெல்லாம் போட்டார்.
ரோஷி நான்
But one more time, okay?
எங்கே இப்போ நாங்கள் வந்து எல்லாம் குளிச்சு முடிச்சிட்டா போட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பாருங்க இந்த எப்படி எல்லாம் இடத்தை பார்த்தீங்களா?
நில்ல போட்டு இப்போ நாங்கள் வலிக்கிறோம். இந்த அதே போட்டில் தான் திருப்பி ஏற போகிறோம். யாரு
நீ தான்
ஏறுங்க போட்டில். ஏது அந்த போட்டா?
எதுல
அவளே மரம் கூப்பிடுங்க. அதெல்லாம் பெரிய பெரிய பாறையா?
எவ்வளோ பாறை உலகம் கிடக்கு.
பெரிய பாறையில் இந்த இங்கே மட்டும் இருக்கியா?
இந்த இங்கெல்லாம் தோற
தலை விலைக்கு போனால் பாலை மீனா தனியா இருக்கு.
ஊறப்பட்ட மீன் என்ன இந்த கடவுளே
பாலை மீன், பாலை மீன் மாப்பிள்ளை வந்திருக்கியா? பாலை மீன்
கரவாட்டி
ஒரு வெட்டு.
ஆட்டி போட்டா சரி.
விடுவாங்க.
இதெல்லாம் ஒரு 6 கிலோ சைஸுகள் இருக்கும். ஒன்று
ஓ, இந்த
அதான் இங்கே வந்து எல்லாரும் பெரிய இருக்கினால இங்கே மீன் பிடிக்காத அப்படியா?
ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் மீன் பிடிக்கலாம் ஐயா.
இங்கே இதுதான் புறாமலை. நான் வந்து புறாமலையே சுற்றி பார்க்குறோம்.
என்ன திருவண்ணாமலை என்று சொல்றது அந்த கன இதுகள் பார்க்கலாம். என்ன
இவர் இப்போ இந்த ஒரு சுற்றி ஒரு சின்ன ஒரு டவுன் ட்ரிப் ஒன்று அடிக்க போகிறார்.
இங்கே திருவண்ணாமலை என்ன தோணசா கோவில், ஏழு கிணறு, புறாமலை, டால்ஃபின். டால்ஃபினுக்கு போகிறீங்களா ஐயா?
டொல்ஃபின் போனாங்க.
பார்த்தீங்க என்னம்மா ரேட் எவ்வளோ எடுத்தாங்க?
27 எடுத்த ஒரு போட்டுக்கு.
எத்தனை பேருக்கு?
7 பேர், 8 பேர், 8 பேர் ஒரு போட்டுக்கு.
ரெண்டு போட்டுக்கு எடுத்தாங்களா? ஒரு போட்டில் எடுத்தாங்களா?
ஓ
ஒரு போட்டு தான் நான் போடணீங்க.
ஓ
நாங்களும் இங்கே வேலை வச்சு செய்கிறோம் அண்ணன். இங்கே லோங் தூரம் தானே.
ஆ
இங்கே போனால் ஒரு போட்டு நான் 30 எடுக்கிறேன்.
நீங்க டவுன்ல
இந்த போட் வருது. இதுதான் அந்த சீக்ரெட் Beach.
போப்பா மிதக்குது
ரெண்டாவது சீக்ரெட் பீச்சுன்றா இதை.
நாங்கள் குளிக்க
டிக்கெட்
யார் இதில் ரெஸ்டாரண்ட் போட்டான்?
இந்த காலத்தில் வெள்ளைக்காரங்க மெயின்டைன் காரான இதெல்லாம் வந்து ஏன் இது நக்கு மட்டும் வெட்டி வச்சுறாங்க.
வெள்ளைக்காரன் ரெஸ்டாரண்ட் கட்டியிருந்தான்.
இல்லையா குறிஞ்சி குளம் சாலையா?
உங்க நிலாவளி பீச்சில் எவ்வளோ சனம் இருக்குன்னு. நான் வாரம் போயிட்டு வாரேன். ஓகே பாய் பாய்.
அண்ணே வாரமா.
ஓகே வார, thanks.
சரி, okay.
Oh, what is he doing? What are you doing here? நாங்கள் இப்போ வந்து கரையில் இறங்கிட்டோம். நிலாவளி பீச்சில் வீக்கெண்டோட இன்றைக்கு ஃப்ரைடே எவ்வளோ சனம் வந்து நிற்கிறேன் உண்டு.
மழைன்னா கொஞ்சம் கஷ்டமே கூட லோங்.
இப்படி தான் ஃபன் எடுக்கிற போல இருக்கு.
கடும் க்ரௌடா இருக்கு.
அதான் பயங்கர க்ரௌட் என்ன கோயில் தீர்த்த மாதிரி சனம். இந்த கோஸ்ட் கார்டு இருக்கு.
தொடலாமோ?
இங்கே எத்தனை மாவிடுவார்.
தொடலாமாமா?
நோ நோ நோ, தொடையில வெஹிக்கிள் போக்குள்ள தொடையில.
ஆ,
ட்ரை பண்ணுவோமா?
சரி, ஓகே, வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க.
இப்போ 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 சுட்டுதா? கொஞ்சம் 10 எடுங்க. அதில் 10
இல்ல, பத்து தானே.
எடுங்க. இப்போ நாங்கள் ஜெபின் சுற்றிட்டு விட்டு நாங்கள் போகிறோம். போய் அங்கே டீ குடிக்க போகிறோம். டீ குடிச்சிட்டு நான் ட்ரை பண்ணி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து 10 பருப்பு, ஓ நல்லா ஒரு எப்படி சாப்பிடுவோம்.
நீங்க ஒரே சாப்பிடுவீங்களா?
10 பருப்பு வடையும் 10 ஃபிஷ் பேட்டிஸா? இது ஃபிஷ் பேட்டி மரக்கறியா?
இல்ல, மிரக்கறி.
6.
பாப்போம், பார்க்க அம்மா சாப்பிட்டு பாருங்க.
மாவா
அது
உளுந்தா மாவா?
மா போண்டா, போண்டாவுக்குள்ள சம்பவம். அது போண்டா வேற அந்த
அப்போ ஒரு 5 டேன்.
5 கடையா?
5 தான். என்ன சாமானது?
அது பகோடா.
ட்ரிங்கோலாம் நினைக்கிறேன். இது என்ன இடம்னு தெரியலை. இந்த இடத்துல இருக்கிற ஒரு சின்ன ஒரு கடையில் தான் நான் வந்து இதை வாங்கிட்டு இருக்கிறேன். ஓகே, வாரம் போயிட்டோம்மா. ஓகே, போயிட்டு
சோடா உனக்கு அங்க வாங்கி தரேன்டா பண்ணடா.
வாரம் போயிட்டு இப்போ வடை வாங்கியாச்சு. இப்போ நாங்கள் போகிறோம். கார்டன் என்ன இந்த ஏரியா? அலஸ் தோட்டமா?